ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையே கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவது இல்லை இதை தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடி சென்று ஆறுதல் கூறுவாய் இப்பொழுது உனக்கு கஷ்டமென்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் பிறந்தது முதல் இது வரையிலும் எண்ணற்ற கஷ்டங்களுடன் வாழ்கிறேனே என்னை மீட்பார் யாருமில்லையே என புலம்புகிறது உன் மனம் கேள் பிள்ளையே உன் துக்க காலங்கள் முடிந்து போயின எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலடி எடுத்து வைத்து விட்டா என்பதை உறுதியாக நம்பு இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே இப்பொழுது தினம் தினம் உன் கண்களில் நேர்மறை செய்திகள் தென்படுகிறது நேர்மறையான வார்த்தைகள் உன் செவிகளில் வந்து சேர்கிறது இப்பொழுது கூட இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியாக்கிவிட்டது என்பதுதானே அர்த்தம் நேர்மறையான மாற்றங்கள் உன் வாழ்விலும் நடக்கப் போகிறது அதற்கான நல் அறிகுறிகள் தான் இவையெல்லாம் உன்னை நானும் என்னை நீயும் நெருங்கிக் கொண்டிருக்கும் நேரம் இது இந்த செய்திகள் மூலமும் இவ்வார்த்தைகள் மூலமும் உன்னை என் வசம் கொண்டிருக்கிறேன் உறுதியாக கூறுகிறேன் உனது துக்க நாட்கள் முடிந்து போயின எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாச கொள் மனம் புன்னாங்கி போனதே என வருந்தாதே இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை உன் தான் நான் உனக்காக இருக்கிறேன் நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இரு சூழாது தைரியமாக இரு உயர்ந்த மரமும் அன்றொரு நாள் விதையே தைரியமாய் இரு ஒவ்வொரு நொடியும் உனக்கு உயர்வை எதற்காகவும் கவலை கொள்ளாதே உன் எதிர்காலத்தை குறித்து அதிகம் வருந்தாதே எல்லாவற்றையும் சுகமாக மாற்றி உன் கையில் சந்தோஷமான வாழ்க்கையாக நான் தருவேன் இந்த சிவன் உன் வாழ்க்கையில் நிகழ்த்த போகும் அற்புதங்களை காண நீ சந்தோஷமாக காத்தெரு நான் சொல்வதெல்லாம் சாதாரண வாக்குகள் என்று அலட்சியம் செய்யாதே இவை அனைத்தும் நிச்சய முன்வாழ்வில் பலிக்கும் சற்று பொறுமையாக காத்திரு எல்லாம் நடக்கும் நம்பிக்கையோடே இரு ஓம் நம ஓம் நம